இப்படி சல்லி சல்லியா நொறுக்கி விட்டீங்களேப்பா. இப்படி வந்து ஸ்ரீலங்கா புலம்புற மாதிரி தான் ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்காவை அசால்ட்டா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல இன்னிங்ஸ் மற்றும் 242 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயே 654 ரன் வந்து எடுத்தாங்க. சரி, அதுக்கு கொஞ்சமாவது வந்து ஸ்ரீலங்கா ஒரு டஃப்பான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து 165 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நேற்று 36 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. 5 விக்கெட் வந்து போயிருச்சு. ஏதோ நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு நல்ல கம்பேக்கை கொடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஏன்னா சண்டிமால் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு 70 ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருந்தாரு. ஏதாவது 2 பேர் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டா போதும், கண்டிப்பா ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கலங்க. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர அவுட் ஆக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனனால ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஸ்ரீலங்கா 165 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால ஆஸ்திரேலியா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, போங்கப்பா எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பண்ணே டயர்ட் ஆயிடுச்சு, அதனால நீங்களே பேட்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஃபாலோ ஆன் பண்ண கொடுத்தாங்க. சரி, செகண்ட் இன்னிங்ஸ்லயாவது வந்து ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல 2 விக்கெட் வந்து போயிடுச்சுங்க. ஆனா என்னதான் 2 விக்கெட் போனாலும் மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸ் வந்து சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷனை கொடுத்து ஆள் ஆளுக்கு 30 ரன் வந்து எடுத்தாங்க. இதுலயே வேண்டர்சேலாம் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாரு. ஆனா என்னதான் இவங்க சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாலும் இது வந்து இந்த டெஸ்ட் மேட்சுக்கு சுத்தமா பத்தலைங்க. ஏன்னா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் செகண்ட் இன்னிங்ஸ்லையும் 247 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஆஸ்திரேலியா இன்னிங்ஸ் மற்றும் 242 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே ஆஸ்திரேலியா இந்த மேட்சை இவ்வளோ தூரம் கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் இவங்க பேட்டிங்ல அதிரடியா விளையாண்டாதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே தேவையான ரன்னை வந்து சேர்த்துட்டாங்க. 654 ரன்னுக்கு தான் டிக்ளேர் பண்ணாங்க. அவ்வளோ பெரிய டார்கெட்டை பார்த்தவொடனே ஸ்ரீலங்காவுக்கு மயக்கம் வந்திருக்கும். சரி, அதுக்கு தகுந்தாப்புல விளையாடுவாங்கன்னு பார்த்தா ஸ்ரீலங்கா பேட்டிங்லேயும் சொதப்பிட்டாங்க. இவ்வளோ ரன் எடுத்துட்டோமே, இனிமே தான் நம்ம தான் இந்த டெஸ்ட் மேட்ச்ல ஜெயிப்போம் அப்படின்னு ஆஸ்திரேலியா அசால்ட்டா இல்லாம பவுலிங்லையும் ஆஸ்திரேலியா ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இதுலயே ஆஸ்திரேலியா பவுலரான குனேமன் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயும் சரி செகண்ட் இன்னிங்ஸ்லயும் சரி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு கொடுத்துட்டாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து 5 விக்கெட் எடுத்து அசத்தினாரு. அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ்ல 4 விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாருங்க. இதனாலதான் ஸ்ரீலங்காவை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாம நேத்தன் லயனும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவரும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 3 விக்கெட் எடுத்தாரு, செகண்ட் இன்னிங்ஸ்ல 4 விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால தாங்க வந்து ஆஸ்திரேலியா இவ்வளோ கம்ஃபர்டபுளா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இப்ப இந்த தோல்வி மூலமா ஸ்ரீலங்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா சொந்த மண்ணில் ஒரு டெஸ்ட் மேட்ச் தோக்குறது பிரச்சனை இல்லை, இவ்வளோ ஒரு மோசமான தோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. அது இன்னிங்ஸ் தோல்வி வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்ப இதுக்கு தகுந்தாப்புல அடுத்தடுத்த மேட்ச்லயாவது ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.